श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சமர்ப்பண பத்ததி ஸ்லோகம் நூற்றி ஒன்று. பஜாம பாதுகேயாப்யாம் பரதஸ்யாக்ரஜஸ்ததா பிராயப்பிரதிப்ரணா பிரயாணாய பிராஸ்தானிகம் அகல்பயத். பதபதார்த்தம் பாதுகே பாதுகைகளை பஜாமஹா தியானிக்கிறோம். பரதஸ்ய பரதனுடைய அக்ரஜஹா தமையனான ஸ்ரீராமனானவர் ததா காட்டிற்கெழுந்தருளும் சமயத்தில் யாப்யாம் எந்த பாதுகைகளாலே பிரதிபிரயாணாய திரும்பி அயோத்தியைக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு பிராஸ்தானிகம் பிரயாணத்திற்காக செய்ய வேண்டிய காரியத்தை பிராயகா அநேகமாய் அகல்பயத்து பண்ணினாரோ அப்படின்னு ஸ்லோகம். இந்த சமர்ப்பண பத்ததி அப்படின்றதே ராமன் வந்து தன்னுடைய பாதுகையை பரதனுக்கு கொடுத்ததை பற்றி விவரணமாக சொல்கிற பத்ததி இது. அடுத்து வர அஞ்சு பத்ததியுமே ராமாயணத்தை ஒட்டின விஷயம்தான். ராமன் பாதுகையை பரதனுக்கு கொடுக்கறது சமர்ப்பண பத்ததி, அப்புறம் பாதுகை அயோத்திக்கு எழுந்தருள்றதுன்றது பிரதிபஸ்தான பத்ததி, பாதுகையோட அரசா பாதுகை அரசாட்சியை ஏற்பது அப்படிங்கிறது அதிகார பரிகிரக பத்ததி, பாதுகை பட்டாபிஷேகம்ன்றது அபிஷேக பத்ததி, அடுத்தது பாதுகை வந்து திருப்பி ராமனை சேர்றது, அதாவது பதினாலு வருஷம் முடிஞ்சு ராமன் திருப்பி வரும்போது பாதுகையை வந்து ராமன் கிட்ட சமர்ப்பிக்கிறது, அது நிர்யாதனா பத்ததி. ஆக இந்த அடுத்த அஞ்சு பத்ததியுமே ராமாயணத்தை ஒட்டின விஷயமாக தான் அமையுது. இப்போ இந்த முதல் ஸ்லோகத்தில் சுவாமி வந்து என்ன சாய்க்கிறார்னா, நாங்கள் பாதுகையை தியானிக்கிறோம். எந்த பாதுகை அப்படின்னா பரதனுடைய தமையனான ராமன் காட்டிற்கு கிளம்புற சமயத்தில் எந்த பாதுகைகளாலே திரும்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு பிரயாணத்திற்காக செய்ய வேண்டிய காரியத்தை பண்ணினாரோ அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு மூணு பதில் நமக்கு வியாக்கியாத்தாக்கள் கொடுத்துருக்கா. பெரியவா ரொம்ப அனுபவித்த ஸ்லோகமாக இது தெரியறது. திருப்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு அந்த இடத்துல ஒரு கேள்வி வச்சுக்கிறாவா, அதாவது திருப்பி யார் திருப்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டுன்னு. அதுக்கு ஒரு வியாக்கியானம் என்னன்னா, பாதுகை திருப்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு அப்படின்னு எடுத்துட்டு அதுக்கான வியாக்கியானமாக என்ன சொல்கிறான்னா, இங்கேருந்து ராமன் கிளம்பும்போது அவர் வந்து தேரில் கொஞ்சம் தூரம் போக போகிறார், அதுக்கப்புறம் படகுல போக போகிறார், அதுக்கப்புறம் அவர் சித்திரக்கூடத்தில் இருக்க போகிறார். ஆக அவரோட ஒரிஜினல் பிளான் அங்கே இருக்கிறது தான். பரதன் வந்து பெரிய சைன்யமே அந்த இடத்துல வந்துட்டதுனால திருப்பி திருப்பி வந்துட்டே இருப்பாங்கிறதுனால தான் அங்கேருந்து கிளம்பி அவர் தண்டகாரண்யம் போகிறார். இப்போது இந்த மாதிரி சமயத்தில் அவர் பாதுகையை போட்டுண்டு சாத்திண்டு கிளம்பணுன்னே அவசியம் இல்லையே.
திருப்பி பாதுகை அயோத்திக்கு எழுந்தருளணும் அப்படிங்கிற எண்ணத்தினால தான் அவர் முதல்ல சாத்திண்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்கிற மாதிரியான ஒரு வியாக்கியானம் இது. இது வந்து உத்தமூர் சுவாமி வியாக்கியானம். டிடி சுவாமி வியாக்கியானம் எப்படி இருக்குன்னா, திருப்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு, யார் எழுந்தருளுவதன் பொருட்டு? பரதன் எழுந்தருளுவதன் பொருட்டு பிரயாணத்திற்காக செய்ய வேண்டிய கார காரியத்தை செய்தாரோ அப்படின்ட்டு அவர் அவரோட பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம மாத்துக்கு ஒருத்தர் வந்துட்டு கிளம்புறா அப்படின்னா நம்ம அவளுக்கு வெத்தலை பாக்கு, குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு தருவோம். மங்களகரமான பொருட்கள்லாம் அவளுக்கு வச்சு கொடுத்து நல்லபடி போயிட்டு வாங்கோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பரதன் வந்து ராமனை சேவிச்சதுக்கு அப்புறமா கிளம்பும்போது மங்களகரமாக அவருக்கு வந்து பரதனுக்கு ஒரு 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 வஸ்துவை கொடுக்கணுமேங்கிறதுனால பெருமாள் வந்து பாதுகையை கொடுத்தாரோ அப்படிங்கிற மாதிரி. ஆக இந்த திருப்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு, யார் எழுந்தருளுவதன் பொருட்டு? பரதன் அப்படின்னு டிடி சுவாமியோட வியாக்கியானம், பாதுகை அப்படின்னு உத்தமூர் சுவாமி வியாக்கியானம். நம்மாண்டவன் வியாக்கியானம் இதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ராமன் திருப்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு பிரயாணத்திற்காக செய்ய வேண்டிய காரியத்தை பண்ணினார். இதுதான் பெருவாரியான வியாக்கியார்த்தாக்கள் ஒத்துண்ட விஷயமா தெரியறது. இது உத்தமூர் சுவாமியும் இதை இதை ஸ்லாகிச்சிருக்கார். இது ரொம்ப இப்போ நம்ம நம்மாண்டவன் வியாக்கியானத்துப்படி. ஆனால் இதுக்கு இப்படியும் கூட ஒரு பார்வை உண்டு அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறது, பாதுகை திரும்பி எழுந்தருளுவதன் பொருட்டுன்னு. ஆக பெருவாரியான வியாக்கியார்த்தாக்கள் ஒத்துண்ட வியாக்கியானம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம் பார்த்தோன்னா, ராமன் வந்து இப்போது இதில் இருக்கார், சித்திரக்கூடத்தில் இருக்கார். இவர் வந்து பதினாலு வருஷம் கழித்து திருப்பி அயோத்திக்கு வரணும். திருப்பி அயோத்திக்கு வரக்கூடிய நாள் எப்பேற்பட்ட நாளாக இருக்கும் தெரியாது. இப்போ பரதன் வந்து பிரார்த்திக்கிறார், நீ என்னோட கிளம்பி வான்னு. இப்போ அவர் கிளம்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு பாதுகையை கொடுக்குறார். இது எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம வெளியூருக்கு கிளம்பணும் அப்படின்னும் போது நமக்கு இங்கே ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறோம் அப்படின்னா ஒரு நாலரை ஆறு ராகு காலம். நமக்கு ட்ரெயின் வந்து ஒரு எட்டு மணிக்கு அப்படின்னா நம்ம ஆற்றை விட்டு ஒரு ஆறு மணிக்கு கிளம்பினா தான் சரியாக இருக்கும். ஒரு அஞ்சே முக்கால் கிளம்பணும். ஆனால் அஞ்சே முக்காலுக்கு கிளம்பணும் அப்படின்னா அது வந்து ராகுகால டைமில் கிளம்ப முடியாது. அதுக்காக நம்ம நாலரை மணிக்கு முன்னாடியேவும் கிளம்பி போயிட முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பரஸ்தானம்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது முக்கியமாக அந்த ஏதான ஒரு முக்கியமான வஸ்துவை முதல்லையே நல்ல நேரத்தில் கொண்டு போய் பரஸ்தானம், இந்த கிளம்புற இடத்துலேருந்து இல்லாமல் இன்னொரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம அங்கேருந்து எப்போ வேணாலும் கிளம்பலாம், அந்த தோஷமே நம்மளுக்கு தாக்காது. பரஸ்தானம்ன்றது அதுதான். நம்ம நம்ம ஆற்றுலேருந்து இப்போ நம்ம கிளம்பணும் அப்படின்னா நம்ம ஆற்றுலேருந்து முக்கியமான பொருள் ஃபைலோ இல்லை பெட்டியோ இல்லை நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய எது நமக்கு ரொம்ப முக்கியமான பொருளோ அந்த பொருளை பக்கத்தாத்துல கொண்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா, நல்ல நேரத்தில் கொண்டு போய் வச்சுட்டோம்னா அப்புறமா நம்ம ராகு காலத்தில் நம்ம ஆத்துலேருந்து கிளம்பி அவாத்துக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம அதை எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கு தோஷமே கிடையாது. இதை தான் பரஸ்தானம்னு சொல்லுவாள். இந்த பரஸ்தானம் பண்ணுறாராம் இப்போ ராமன். அதாவது இவர் வந்து இப்போ அயோத்திக்கு கிளம்பணும், ஆனால் இவர் கிளம்புறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, பதினாலு வருஷம் டைம் இருக்குது. அதனால இப்போ முதல்ல என்ன பண்ணுறாராம், பாதுகையை பரஸ்தானம் பண்ணுறாராம். பாதுகையை முதல்ல கொண்டு போய் நல்ல நேரத்தில் இவர் வந்து அயோத்தியில் வச்சுட்டாருன்னா அதுக்கப்புறமா இவர் எப்போ கிளம்பி அயோத்திக்கு போனாலும் அந்த அந்த வேலையை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால ராமன் வந்து பாதுகையை பரஸ்தானம் பண்ணினார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான வியாக்கியானம்னு பெரியவ எடுத்திருக்கா. ஆனால் இதில் வந்து இவாளுக்கு நிறைய சர்ச்சைகள்லாம் இருந்து அதை சால்வ் பண்ணியிருக்கா போல இருக்குது. அதாவது என்னென்னா பரஸ்தானத்துக்குன்னு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதாவது பரஸ்தானம்ன்றது ஒரே ஒரு வாரத்துக்கு தான் செல்லும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அது வந்து இந்த கலியுகத்தில், அந்த திரேதா யுகத்தில் அது என்னவா இருந்ததுன்றது நமக்கு தெரியல. ஒரு வாரத்துக்கு தான் செல்லும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கூட மழை பெஞ்சுடுத்து, ஒரு சொட்டு மழை பூமியை நனைச்சுடுத்து அப்படின்னா பரஸ்தானம் செல்லாது. ஆக இப்போ பாதுகை இவர் வந்து பரஸ்தானம் பண்ணிட்டு இவர் திருப்பி அயோத்திக்கு வர வரைக்கும் மழை பெய்யாமையா இருக்கும். மு மாதம் மும்மாறி பெஞ்சாதான் அது நல்ல நாடுன்னே நம்ம சொல்லுவோம். பாதுகையோட ராஜ்யத்தில் நிச்சயமாக அது நடந்திருக்கும். அப்போ அந்த பரஸ்தானம் எப்படி செல்லும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா அதுக்கு ஒரு ரூலில் வந்து எக்ஸப்ஷன் ரூல் இருக்குது. பரஸ்தானம்ன்ற ரூலு, அதுக்கு ஒரு ரெகுலேஷன்ஸ், அதுக்கு ஒரு எக்ஸப்ஷன். அந்த எக்ஸப்ஷனில் என்ன சொல்லியிருக்காலாம், நம்ம நம்ம பரஸ்தானம் பண்ணக்கூடிய வஸ்துவானது அரிசிக்கு நடுவுலையோ அல்லது தங்கத்துக்கு நடுவுலையோ, கோல்டு அந்த ஸ்வர்ணத்துக்கு நடுவுலையோ இருந்ததுன்னா அதுக்கு வேலிடிட்டி ரொம்ப எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதாவது அதுக்கு இந்த மாதிரி இந்த டைம் லிமிட்லாம் கிடையாது. இவ்வளோ மழை பெஞ்சதுன்னா போயிடும் ஒரு வாரத்துக்குள்ளே, இதெல்லாம் கிடையாது. இது வந்து அதுக்கான எக்ஸப்ஷன். ஸோ பரஸ்தானம் பண்ணப்படுற வஸ்துவானது அரிசிக்கு நடுவுலையோ அல்லது தங்கத்துக்கு நடுவுலையோ இருந்ததுன்னா அதுக்கு பீரியடை வந்து அது வேலிட் பீரியட், திருப்பி அதை ரீச் பண்ணுற வரைக்குமே அது வேலிட் பீரியட் தான். அதுக்கு இந்த மாதிரி டைம் லிமிட்ஸ் கிடையாது, லிமிட்டேஷன்ஸ் இல்லை அப்படின்றது. இப்போது நம்ம இதை எடுத்து பார்த்தோம், ராமாயண ஸ்லோகம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வால்மீகி வந்து என்ன சாதிச்சிருப்பார்னா, அதிரோஹாரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே அப்படின்னு சொல்லியிருப்பார். ஹேமபூஷிதே அப்படின்னா பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட பாதுகை, பொண்ணு ஃபுல்லாக அது கோல்டால் ஆனது அப்படிங்கிறதுனால இதை பரஸ்தானம் பண்ணது தப்பு இல்லை. ஏன்னா கோல்டுக்கு நடுவில் தான் அந்த பாதுகையானதே இருக்குங்கிறதுனால சுத்தீவிர கோல்டு இருக்கிறதுனால பரஸ்தானமானது செல்லும், எவ்வளோ நாள் ஆனாலும் அது செல்லும். ஆக இந்த ஸ்லோகத்தோட உட்க இது என்னன்னா, இங்கே வந்து திருப்பி ராமன் அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு முன்னாடியே பாதுகையை பரஸ்தானம் பண்ணியிருக்கார் அப்படின்னு நிர்தாரணம் பண்ணுறா பெரியவாள்லாம். இதுக்கு இதுக்கு ஒரு சுவாபதேசம். இந்த ஸ்லோகமே அவ்வளோ அற்புதமான ஸ்லோகம், அவ்வளோ அழகான ஸ்லோகம், வ நிர்தாரணம் பண்ணுற ஸ்லோகம்னா இதுக்கான சுவாபதேசம் அதை விட அழகு. அதாவது பூமிக்கு வந்த இந்த ஜீவாத்மா எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் ஒரு நாள் போய் பெருமாளை சேரணும். ஆனால் எப்படி சேர்றது? அதனால் பெருமாளே நமக்கு ஆச்சாரியனை கொடுத்துருக்கார். ஆக பரதன் பெருமாளை நீ தான் வேணும் அப்படின்னு கேட்குறார். இந்த ஜீவாத்மாக்கள் பெருமாளை நீ தான் வேணும் அப்படின்னு கேட்குறோம். இப்போ பெருமாள் என்ன பண்ணுறார்? பரதனுக்கு பாதுகையை கொடுத்தார். அந்த மாதிரி இந்த ஜீவாத்மாக்களுக்கு ஆச்சாரியனை கொடுத்தார். ஆக நம்ம ஆச்சாரியன் பாதுகை அகை அந்த சாமியம் இந்த ஸ்லோகத்தில் முதல் ஸ்லோகத்துலேயும் கொண்டு வர்றார் சுவாமி. ஆக இந்த ஜீவாத்மாக்கள் பெருமாளை அடைவதற்காக, அதோட தாபம் தீர்றதற்காக இந்த நம்மளுடைய ஆச்சாரியனை நமக்கு கொடுத்துருக்கார். பரதனோட தாபம் தீருவதற்காக பாதுகையை கொடுத்தா மாதிரி நமக்கு ஆச்சாரியரை கொடுத்துருக்கார் பெருமாள் அப்படின்றது தான் இதோட சுவாபதேசமாக அமையிறது. ஆக சமர்ப்பண பத்ததியில் வந்து முக்கியம் யார் ரொம்ப முக்கியம், இந்த பாதுகையோட பிரபாவம் வெளில வரத்துக்கு யார் காரணம் அப்படின்னா பரதன்கிறதுனால இங்கே ஸ்லோகத்திலேயே பார்த்தீங்கன்னா பரதஸ்ய அக்ரஜகா அப்படின்னு தான் இருக்குது. ராமன்னே சொல்லலை, பரதனோட தமையன் அப்படின்னு தான் ராமனையே இங்கே குறிப்பிடுறார் சுவாமி. ஆக இந்த நிறைய சமர்ப்பண பத்ததியில் முதல் ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, பெருமாள் தான் திருப்பி அயோத்திக்கு எழுந்தருளுவதன் பொருட்டு பாதுகையை பரஸ்தானம் பண்ணியிருக்கார் போலும் அப்படிங்கிறார். ஆக நம்மளுடைய இந்த ஜீவாத்மாக்கள் கடையேறுவதற்காக பெருமாளாலேயே நமக்கு கொடுக்கப்பட்டவர் தான் நம்முடைய ஆச்சாரியன்றது உட்கருத்தா அமையர்தடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.